Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
பிரதமர் நேற்று பேசுனதை நீங்க கேட்டிருப்பீங்க. அவரு வருத்தப்பட்டு சொல்றாரு, பதினஞ்சு வருஷமா கடந்த கடந்த பத்து வருஷத்துக்கு மேல தொடர்ச்சியா இப்படி ஒட்டுமொத்தமா நாடாளுமன்றத்தை முடக்கிக்கிட்டே இருக்கீங்க, எதையுமே ஆரோக்கியமா விவாதிக்கிறதுக்கு நீங்க தயாராகவே இல்லை, இந்தியாவோட பெருமையை உலக அரங்கில் சீர்குலைக்கணுங்கிறதுக்காக இப்படி பண்றீங்க அப்படிங்கிறார். நேற்று நடந்ததெல்லாம் தெரியும். சபாநாயகரே சொல்றாரு, இது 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 வரைக்கும் நம்ம சுதந்திர இந்திய வரலாற்றில் இப்படியான ஒரு ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம். பிரதமரை தாக்குறதுக்கு, அதுவும் பெண் எம்பிக்கள் மூலமா தாக்குறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க அப்படிங்கிறார். இந்த குற்றச்சாட்டுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல விரும்புறீங்க?
அனைவரும் வணக்கம். இந்த குற்றச்சாட்டு என்பது ரொம்பவும் அதிகப்படியானது.
ம்
இந்திய பார்லிமெண்டில் அது மாதிரியெல்லாம் ஒரு பிரதமரை வந்து அது பெண் எம்பியாக இருக்கட்டும் ஆண் எம்பியாக இருக்கட்டும் தாக்குற அளவுக்கெல்லாம் இதுவரையும் நடந்ததும் இல்லை, அது நடக்க போவதும் இல்லை, நடக்கவே முடியாது. அதுவும் வந்து முக்கிய பாதுகாப்பில் இருக்கக்கூடிய நம்மளுடைய
இல்லை, நீங்க வெளியான காட்சிகள் எல்லாம் பார்த்தீங்கல்ல, நீங்க
அதெல்லாம் அதெல்லாம் இன்றைக்கி எனக்கு பேப்பரை கிழிச்சு போடுறது, தூக்கி எறிகிறது, இதெல்லாம் வந்து எத்தனையோ முறை பார்லிமெண்ட்டில் நடந்திருக்கு. ஒரு வேகத்தில் கோபத்தில் கூட சில பேர் நடக்கிறது.
இல்ல வழியை மறிச்சுக்கிட்டு கேரோ பண்றாங்க.
நீங்கள்
பிரதமர் இறங்கி வர வழியில வழியை மறிச்சுக்கிட்டு கேரோ பண்றாங்க.
நீங்கள் இது எல்லாம் கூட சொல்லுங்க சார், கண்டிங்க சார், நான் தப்புன்னு சொல்ல.
ம்
ஆனால் வந்து ஒரு பிரதமருக்கு உயிருக்கே ஆபத்தாக இருக்குமோ என்று நான் சந்தேகப்பட்டு நீங்கள் வந்து அது மாதிரி எனக்கு தகவல் வந்திருக்கு, நீங்கள் வந்து வரவேண்டாம் என்று சபாநாயகர் வந்து சொன்னதாக சொல்வதெல்லாம் ரொம்ப அதிகபட்சமான ஒன்று சார்.
இல்ல நீங்க இதை இப்படி பாருங்களேன், இல்ல நீங்க இதை இப்படி பாருங்களேன், இல்ல இல்ல நீங்க இதை எப்படி பாருங்களேன், இல்ல இல்ல உயிருக்கு அச்சுறுத்தல் அப்படிங்கிற அளவுக்கு நீங்க ஏன் எடுத்துட்டு போறீங்க?
இது வந்து இந்த நாட்டுக்கே பாதுகாப்பு இல்லை, இந்த நாட்டின் பிரதமருக்கே இந்த பாதுகாப்பு இல்லைன்னா அப்ப நாட்டுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு? ஆ
நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு அவர் என்ன சொல்ற, உலக அரங்குல இந்தியாவோட பெருமை, இந்தியாவை வந்து ஒரு மைய புள்ளியா பார்க்குறாங்க பொருளாதார வளர்ச்சியில. பல நாடுகள் இன்னைக்கு இந்தியாவோட வந்து தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் செய்யறதுக்கு ரெடியா இருக்காங்க. இப்போ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில பிரதமர் ஏதோ தள்ளி விட்டாங்க, அவர் அவர் அவரை ஏதோ வந்து அடிக்க முயல்கிறார்கள். இது உலக அரங்குல இது ஒரு காட்சியா வெளியில போகும்போது அது எவ்வளவு பெரிய அசிங்கம்.
சார் சார் நீங்கள்
அந்த அசிங்கத்தை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக தான் அவங்க முயல்றாங்கன்றாரு சபாநாயகர்.
நீங்கள் நீங்கள் இப்படியெல்லாம் சொல்லுவதே எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கு சார். அது மாதிரியெல்லாம் நிச்சயமாக நடப்பதற்கான எந்த வாய்ப்பும் இல்லை. இந்திய நாட்டின் பொருளாதார வளர்ச்சி என்பது இன்றைக்கு நேற்று ஏற்பட்டதல்ல.
சரி சரி சரி, உங்களோட ஜஸ்ட் உங்களுடைய முதற்கட்ட கருத்தை நான் கேட்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான்.
அது கிட்டத்தட்ட சார் டாக்டர் மன்மோகன் சிங் எப்போது நாட்டின் நிதியமைச்சராக வந்தாரோ அப்பொழுதே வந்து உலக பொருளாதாரத்தை ஒருங்கிணைத்து நமக்கு உலக பொருளாதாரத்தில் வந்து மிக முக்கிய பங்கு வகிக்கிறதுக்கு எல்லா விதமான ஏற்பாடும் செய்யப்பட்டது. அப்போலேருந்து பெரிய வளர்ச்சி. இன்னும் ரெண்டாயிரத்தி ஏழு எட்டுலலாம் ஒம்பது எட்டரையிலேருந்து ஒம்பது சதவீதம் வரைக்கும் இந்த நாட்டினுடைய ஜிடிபி வளர்ச்சியை காட்டியது Congress பேரியக்கம். எனவே வந்து Congress வளர்ச்சி என்பது தொடர்ந்து வரக்கூடியது. அது வளர்ச்சி வந்து அதிகமாக இருக்கா கொஞ்சம் குறைஞ்சிருக்கான்னு தான் பார்க்கணுமே தவிர இந்திய நாட்டின் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது.
சரி, உங்களுடைய முதற்கட்ட கருத்து
அது டாக்டர் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் மிகப்பெரிய வளர்ச்சியை கண்டோம். அது தொடர்ந்து அந்த வளர்ச்சி கிடைக்கிறது, நான் இல்லை என்று சொல்லவில்லை.
இல்லை சார். அந்த இடத்துல ஒரு ஒரு சின்ன விளக்கம் தான் கேட்குறாங்க.
அவையில எதுக்காக பேசணும்னு நினைக்கிறார் எதிர்க்கட்சி தலைவர்? பட்ஜெட் உரை குறித்து குடியரசுத் தலைவர் பேசினார், அது குறித்து விவாதிக்கணும். சம்பந்தமே இல்லாம அவர் முன்னாள் ராணுவ தளபதி நார்வனே எழுதின புத்தகத்தை கொண்டு வந்து அது மூலமா ஒரு பிரச்சனை ஏற்படுத்துறார். சம்பந்தம் இல்லாம பிரச்சனையை ஏற்படுத்துறார்.
சார், அது ஒரு பெரிய பிரச்சனை.
எதை விவாதிக்கணுமோ அதை விவாதிக்கட்டும் தான் அவங்க சொல்றாங்க.
நீங்க சார் எடுக்கிறீங்க. நீங்க அவர் எவ்வளவோ விஷயங்களை வந்து பேசுறதுக்கு வந்திருப்பார். அதுல முதல்ல வந்து இது மாதிரி இப்ப நம்ம ராணுவ தளபதியாக இருந்த நரவணே அவர்கள் எழுதிய ஒரு புத்தகத்திலிருந்து நம்ம ராணுவ நடவடிக்கையை பற்றி ஒரு சின்ன இல்ல அந்த வார்த்தை வந்து இல்ல, நீங்க தடை விதிச்சு வச்சிருக்கிறது நீங்க சார்.
வெளிவராத புத்தகத்தை பத்தி எப்படி சார் விவாதிக்க முடியும்?
அந்த புத்தகமே வெளியிடக்கூடாதுன்னு தடை விதிச்சு வச்சிருக்கிறது அரசு. அப்படி தடை விதிச்சு வச்சிருக்கிற புத்தகத்துல வந்து நீங்க ஒரு பத்திரிகையிலேயே வந்து அது வெளியே வந்திருக்கு.
இல்ல தடைன்னு எப்படி சொல்லுவீங்க சரி?
பத்திரிகையில வெளியே வந்த ஒரு செய்தியை பத்திரிகை வெளியே வந்து எல்லா மக்களும் பார்த்த செய்தியை
நம்ம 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 இல்லை, நீங்கள் அது அதை தடைன்றீங்க, அது தடை கிடையாது. நான் அதை இன்னும் விளக்கமாக சொல்கிறேன். முருகையன் சார், ஒரு எதிர்க்கட்சி தலைவராக ராகுல் விவாதிக்கணும்னு சொல்லட்டும், விவாதிக்கட்டும், ஈவன் அவையில் வந்து அமளி கூட பண்ணட்டும். ஆனால் உண்மை இல்லாத விஷயங்களை அவர் கையில் எடுக்கிறது தான் அது. நீங்கள் உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரஃபேல் விவகாரமாக இருக்கட்டும், பிகாசஸ் விவகாரமாக இருக்கட்டும், இந்த மாதிரி தொடர்ச்சியான ஏதாவது ஒரு பிரச்சனையை எடுத்துட்டு அவையோட அந்த நடவடிக்கையை முடக்கிறது, இல்லை பிரச்சனையை பெருசாக்குறது, உண்மை இல்லாத விஷயங்களை விவாதிக்கணும்னு சொல்கிறது, அது ஒரு புறம். இன்னொரு புறம், இது இந்திய சுதந்திர இந்திய வரலாற்றில் நாடாளுமன்றத்தில் எவ்வளோ எதிர்க்கட்சி தலைவர்கள் இருக்காங்க. ஆனால் ராகுல் நடந்துக்கிற விதம் வித்தியாசமாக இருக்குது, முதிர்ச்சியற்றதாக இருக்குது. பிரதமரை போய் கட்டி பிடிக்கிறாங்க, பிரதமர் மரியாதை இல்லாமல் பேசுகிறாரு, தொடர்ச்சியாக வெளிநாடுகளில் போய் இந்தியா குறித்து ரொம்ப மட்டமாக பேசுகிறாரு. அவர் எதிர்க்கட்சி தலைவராக அவர் பொறுப்போடு நடந்துக்க மாட்டேங்கிறாரு. அதுதான் பெரிய கேள்வியாக எழுதுன்றாங்க.
நீங்க இது பட்ஜெட் கூட்டம், பட்ஜெட்டில் வரவேற்க வேண்டியது எதிர்க்க வேண்டியது என்று பல கருத்துக்களை எல்லாம் அவர் கொண்டு வந்திருப்பார் கொண்டு வந்திருப்பார் அவர் வந்து இந்த இராணுவ தளபதி நரேன் வந்து இப்போ நீங்கள் இதை வந்து கட் பண்ணதை அவர் பேச விடாமல் தடுத்ததனுடைய விளைவு இப்போ என்ன தெரியுமா நடக்குது?
ம் ஆ அதை தான் பேசியிருக்கணும். ஆனால் அவர் ஏதோ ஒரு புக்கை கொண்டு வந்து விவாதிக்கணுன்றார்.
அந்த இராணுவ தளபதி குறிப்பிட்ட அந்த என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அது இந்த இந்தியா முழுவதும் மிகப்பெரிய பேசு பொருளாகிவிட்டது.
இல்லை சார், இருந்துட்டு போட்டோம் சார்.
என்ன அவர் என்ன நினைத்து எதை நினைத்து அந்த பாயிண்டை கொண்டு வந்தாரோ சார், நீங்க அதை பேச விட்டு இது வந்து இந்த புத்தகம் இல்ல
அது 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 பேசு பொருளாகிறது பொய்யா இருந்தால் தானே பிரச்சனை. இல்லை, நீங்களே சொல்றீங்க பாருங்க, அதுல அல்ல இல்ல அங்க என்ன விவாதிக்கணும்? பட்ஜெட் குறித்து விவாதிச்சிருக்கணும்.
சார், சார் நீ அதை மட்டுமே விசாரிக்கணும் இல்லை சார். இப்போ இது வந்து கேட்கிறார் சார், அதில் கூட உள்ள அர்த்தம் இருக்கும். அதில் என்னதுக்காக கேட்டாருங்கிறது நாம பார்க்கணும். நீங்க சொல்லுவது அனைத்தும் பொய், அப்படி ஒன்று நடக்கவே இல்லை. நரவனே வந்து ராணுவ தளபதி நரவனே சொல்றது அனைத்தும் வந்து பொய், அவர் மீது நான் நடவடிக்கை எடுப்போம்னு கூட சொல்லிட்டு போங்க.
ஆனா நான் நான் ஒன்று சொல்றேன், நான் நான் சொல்லிடுறேன், என்னை பேச விடுங்க சார்.
இல்ல நீங்க வந்து நீங்க
நான் நார்வனே நார்வனே இங்க இராணுவ தளபதியா இருந்தவர்.
ஆமா
அவர் ஒரு புத்தகத்தை எழுதினார்னா அது இராணுவத்துக்கோடைய அனுமதிக்கு போகணும். அதுக்கப்புறம் பாதுகாப்புத்துறை அதை முழுவதுமா ஆராயணும். இவங்க இதெல்லாம் முடிஞ்சு பாதுகாப்புத்துறை ஒப்புதல் கொடுத்தாதான் அந்த புத்தகம் வெளி வரணும். பாதுகாப்புத்துறை சைட்லேருந்து ஒப்புதலே போல. அப்படி ஒப்புதல் கொடுக்காம பப்ளிஷ் ஆகாத ஒரு புத்தகத்தை பத்தி எப்படி விவாதிக்க முடியும்னு கேள்வி எழுப்புறாங்க.
சார், நீங்க அந்த இந்த ஒரே விஷயத்தை வச்சுட்டு பார்லிமெண்ட் ஒட்டுமொத்த கூட்டத்தையுமே வீணாக்கி விட்டீர்கள் என்று தான் சொல்லுவேன். நீங்க அந்த விஷயத்தை இல்ல சார், இல்ல சார், அவரை பேச விட்டு நீங்க வந்து இது சட்டப்பூர்வமானது அல்ல, இது வந்து வெளிவராத ஒரு புத்தகத்திலிருந்து நீங்க உதாரணம் காட்டுகிறீர்கள், விஷயத்தை சொல்றீங்க.
சார், இந்த குற்றச்சாட்டை தான் அவங்க முன்வைக்கிறாங்க. இல்ல, நந்தகுமார் சார் என்ன சொன்னார்?
உங்கள் மீது சார், உங்கள் மீது நடவடிக்கை சார், நீங்க உங்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும் கூட சொல்லுங்க சார்.
இல்ல இல்ல அவர் என்ன சொல்றாரு? உலகத்தோட உலகத்தோட ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாட்டுல நாடாளுமன்றத்துல எந்த விதமான ஆக்கப்பூர்வமான விவாதத்தையும் நடத்த விடாம இன்னைக்கு பண்ணிட்டாங்க. இந்தியாவோட நாடாளுமன்றம்னா எதிர்கட்சிகள் அமளி பண்றது தான் அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு உலக அரங்கில போயிட்டு போயிட்டாங்க.
இல்ல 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 நீங்க ராகுல் காந்தியை கொஞ்சம் விட்டு இருந்தீங்கன்னா
இந்திய நாடாளுமன்றத்துல ஆக்கப்பூர்வமா எதுவுமே விவாதிக்கப்படுறது இல்லை அப்படிங்கிறத உலக ஊடகங்கள் இன்னைக்கு செய்தியா வெளியிடுற அளவுக்கு எதிர்கட்சிகள் நடந்துக்கிறாங்கன்றாரு.
சார், நீங்க நாடாளுமன்றத்தில் கொஞ்சம் இல்ல, நீங்க அவர் கொஞ்சம் பேச விட்டு அந்த இதுல வந்து இந்த கருத்து வந்து ஏற்கத்தக்கதல்ல, நீங்க பேசியிருக்க கூடாது, நீ வெளிவராத ஒரு புக்கிலிருந்து நீங்க எப்படி பேசுனீங்க, இது வந்து சட்ட விதிகளுக்கு புறம்பானது, உங்கள் மீது நடவடிக்கை கூட எடுக்கிறோம்னு கூட சொல்லுங்க.
நிச்சயமா பேசுங்க
இல்லைன்னா இப்படி ஒரு நடக்காத ஒரு சம்பவத்தை குறிப்பிட்ட நிறைய மீது நீங்க போ நீங்க வந்து நடவடிக்கை நடவடிக்கை எடுத்து பாருங்க. நீங்க அதுக்கு அடுத்து வந்து என்ன
சார். அவையோட விதி, அவர் சபாநாயகர் என்ன சொல்றாரு, பப்ளிஷ் ஆகாத ஒரு புத்தகம், அதுல நாட்டோடைய பாதுகாப்பு அடங்கி இருக்கு, ராணுவ ரகசியங்கள் அடங்கி இருக்கு, அந்த மாதிரி ஒரு விஷயத்தை இங்க எப்படி விவாதிக்க முடியும்?
சரி சார், சரி நீ சரி சார், நீங்க அதை பேசாதீர்கள், மற்ற பட்ஜெட்டை பத்தி பேசுங்கள் என்று அவரை தொடர்ந்து பேச விட்டுருக்கணும்ல.
வேணா நீங்க பட்ஜெட்டை பத்தி பேசுங்கன்றாங்க.
இந்த விஷயம் இதற்கு விளக்கம் கொடுக்கலாம் சார். நீங்க வந்து இது வந்து இந்த புத்தகம் வந்து சட்டப்படி வெளியானது, அதை வைத்து நீங்கள் இங்கே பேசக்கூடாது, மற்ற நீங்க வந்து மற்ற விஷயங்களை பட்ஜெட்டை பத்தி நீங்கள் இங்கே பேச வேண்டும்னு சொல்லி அவருக்கு அறிவுரை கூறி கூட நீங்க தொடர்ந்து பேச விட்டுருக்கணும்ல. ஒரு ஒரு எதிர்க்கட்சி தலைவரை எதிர்க்கட்சி தலைவர் இல்ல ஒரு எதிர்க்கட்சி தலைவரை அவர் முயற்சிக்கிறார், அந்த முயற்சி தப்பு என்று நீங்கள் சுட்டி காட்டுங்கள்.
அதை செஞ்சிருக்க வேண்டியதானே மேடம். அதுதான் அவருக்கு நான் நான் அவர் இல்ல,
ஏன்னா ராகுல் காந்திக்கு தான் ஒண்ணுமே தெரியாது, எதிர்க்கட்சி தலைவராக இருந்து தகுதியே இல்லாதவர்கள்லாம் பேசுவீங்க.
நீங்க அந்த புத்தகத்தை பத்தி பேசக்கூடாது, ஆனா நீங்க பட்ஜெட் குறித்து விவாதிக்கலாம்னு சொல்லி அவருக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கலாம்ல, அதை கொடுக்கல, அதுதான் பிரச்சனைன்றாரு.
ஆனா சட்டப்பூர்வமா ஒரு எதிர்க்கட்சி என்ன சொல்லி அதை பேச விட்டுருக்கணும்ல. நீங்க ஒரு எதிர்க்கட்சி தலைவரை ஒரு நிமிஷம் கூட பேச விடாமல் நீங்க போன் ஆஃப் பண்ணா அப்ப மற்றவங்க எல்லாம் கொதிக்க தான் செய்வாங்க, மற்றவங்க எல்லாம் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க தான் செய்வாங்க.
ஒரு நிமிஷம். இல்லை இல்லை, அதாவது
ஒரு ஒரு
அதே ஒரு காரணமாக வைத்து இந்த பார்லிமெண்ட் கூட்டத்தையே ஒரு நன்றி தெரிவிப்பு கூட்டம் கூட பிரதமருடைய உரை இல்லாமல் தீர்மானம் நிறைவேற்றுகின்ற அளவுக்கு
நான் நான் பேசலாமா? நான் பதில் சொல்லலாமா?
மேடம் இல்ல, பிளண்டா அவர் வைக்கிறது என்னன்னா, நான் ராகுல் சொல்லுகின்ற முன்னெடுக்கிற இந்த பொய்யான குற்றச்சாட்டுகளை அதை மத்திய அரசாங்கம் உடைக்கணுங்கிறது அவசியமே இல்லை.
இதை வந்து நீங்க நடத்தினது எந்த வகையும் நியாயம் என்று நான் கேட்கிறேன்.
நீதிமன்றம் உடைச்சிக்கிட்டு இருக்கு, அந்த குற்றச்சாட்டுல ஒண்ணுமே இல்லைன்னு. தேர்தல் ஆணையம் உடைச்சிக்கிட்டு இருக்கு. அவர் சொல்றது பூராவுமே பொய்யான குற்றச்சாட்டு தான்றார்.
சார், நீங்க ராகுல் காந்திக்கு ஒண்ணுமே தெரியாது, அவர் பேசுவதெல்லாம் பொய் என்று சொன்னால் இந்த நாட்டு மக்கள் ஐம்பத்தி ரெண்டு இடத்துல இருந்து நூறு இடமாக கொண்டு வந்து அதிகாரப்பூர்வமான எதிர்க்கட்சி தலைவர் ஆக்குனது நாட்டு மக்கள், அதை மறந்துவிடக்கூடாது. முன்னூத்தி எழுபது இடங்கள் இருந்த பிஜேபி இன்றைக்கு முன்னூத்தி நாற்பது இருநூத்தி எழுபது இருநூத்தி நாற்பது இருநூத்தி நாற்பத்தி ஏழு சீட் வர்ற அளவுக்கு அதை வீழ்த்தியதும் ராகுல் காந்தி தான்.
ராகுல் காந்தியவா? இல்ல ராகுல் காந்தி
அவர் வந்து ஆட்சிக்கு வரவில்லை,
இல்ல இல்ல
ஒன்னே ஒண்ணு
அவர்
மக்கள் ராகுல் காந்தியை
என்னன்னா,
பிரதமராக வரவில்லை சார்.
எதிர்கட்சி தலைவரா உட்கார வச்சாங்கன்னு
சார்
இல்ல
தவறான கருத்தை
அவர் வந்து உடனே
ஐயா, எழு
பதிவு பண்றீங்க.
உடனடியாக பிரதமராக
ஐயா
இல்ல இல்ல
வரவில்லை. ஆனா அவருடைய இல்ல இல்ல அவருடைய வளர்ச்சி சார்.
தொண்ணூத்தி ஒன்பது சீட்டு வந்ததை பெருமையா பேசுறாரு, இருநூத்தி நாற்பது சீட்டை வந்து சிறுமையா எப்படி பேச முடியும்?
சார் நாங்க நாங்க ஐம்பது ஆண்டு காலம் ஆண்ட கட்சி சார். இனிமே எங்களுக்கு அங்க நாங்க வந்து உடனே இல்ல நீங்க ஐம்பது சார் இந்தியாவில் Congress இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்ன பிஜேபி தான் ஐம்பத்தி ரெண்டு இடத்துல இருந்து நூறு இடமா வளர்ந்துருக்கிறோங்கிறோம்.
அப்ப தொண்ணூத்தி ஒன்பது சீட்டை பெருசா அப்போ
அப்ப ராகுல் காந்தியினுடைய அந்த பேச்சு, அவருடைய முயற்சி, நாங்க ஆட்சிக்கு வர்ற அளவுக்கு வெற்றி பெறாவிட்டாலும் ஓரளவுக்கு நாங்கள் வந்து வெற்றி பெற்றோம்.
சார் நீங்க இன்னும் இருநூறு இருநூத்தி இருபது வரணுங்கிறது எங்களுடைய ஆசை.
இல்ல அது வரும்
அது
இல்ல சார்,
வரும் சார்,
என்னுடைய ஆசை. ஒரு ஸ்ட்ராங்கான
இல்ல இல்ல
வரும்.
அப்போசிஷன் பார்ட்டியா வரணுங்கிறது எங்களுடைய ஆசை.
Congress Congress எதிர்கட்சி இடத்துல உட்கார வச்சா, ஆனா ராகுல எதிர்கட்சி தலைவரா மக்கள் தான் தேர்ந்தெடுத்தாங்கிறது சரியான கருத்தா
ஆமா இல்ல ராகுல் காந்தியினுடைய அந்த பிரச்சாரத்தின் அடிப்படையில் சார் அவ்வளவு சீட்டு வந்ததுன்னு நான் நம்புறேன் சார். எங்கள் கட்சி நம்புகிறது, அதனால அவர் தேர்ந்தெடுத்திருக்கிறோம். அதுதான் உண்மையை தவிர அது மாதிரி மக்கள் ஆதரவு பெறக்கூடிய வேற தலைவர் எங்களிடம் இல்லை என்று கூட சொல்லலாம். மற்றபடி இப்போ கார்கே இருக்காரு, அவர் முக்கியமான ஒரு பெரிய அனுபவமிக்க தலைவர் தான், இல்லை என்று சொல்லவில்லை. இப்போ சோனியா காந்தி ஏற்கனவே இருந்தாங்க. சோனியா காந்தியினுடைய பிரச்சாரத்தை நம்பி அடல் பிகாரி வாஜ்பாயை தோற்கடித்து ஆட்சிக்கு வர்ற சூழ்நிலை உருவாக்கினார்கள்.
இல்ல? அப்பயே அவர் பிரதமர் ஆகாம மன்மோகன் சிங்க்கு வாய்ப்பளிக்கப்பட்டது அப்படின்ற கேள்வி எழும்.
அது அது உண்மை சார். மன் டாக்டர் மன்மோகன் சிங்கினுடைய அவருடைய திறமைக்கு வந்து மரியாதை கொடுத்து கட்சி வந்து இந்த குடும்ப ஆட்சி குடும்ப ஆட்சின்னு சொல்லி நீங்க வந்து திட்டுவீங்க.
அது தொடர்ச்சியா அப்படி போயிட்டே இருக்கும், விடுங்க. இல்ல அப்போ மன்மோ
அதனால அவருடைய திறமைக்கு மரியாதை கொடுத்து டாக்டர் மன்மோகன் சிங்கை எலெக்ட் பண்ணோம்.
அப்ப மன்மோகன் சிங்குக்கு அடுத்து Congress கட்சியில வேற யாருக்குமே வந்து திறமை தகுதி இல்லையா?
யாருமே இல்லைங்கிறதுல யாருமே
ஏன் ஏன் அவங்க தலைவர் பதவி அவங்களுக்கு கொடுக்கப்பட மாட்டேங்குது, வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்காம போகுது?
இப்ப யார் இருக்கா தலைவரா? கார்கே தானே இருக்காரு.
இல்ல கார்கே ஐயா, கார்கே ஐயா தான் தலைவரா இருக்காரு.
தலைவரா கார்கே தானே இருக்காரு.
ஆனா கனிமொழி அம்மா வந்து கூட்டணி பேசுறதுக்கு யாரை போய் பார்த்தாங்க? கார்கேவை போய் பெங்களூர்ல பார்த்தாங்களா?
அது பார்க்கல சார்.
ராகுல் காந்தி டெல்லியில போய் பார்த்தாங்களா?
அத அதெல்லாம் பார்க்கறது தப்பு இல்லை சார்.
அப்போ பேருக்கு மட்டும் நீங்க தலைவர்னு போட்டுட்டு நீங்க பண்றது பூரா நீங்க வந்து தலைமைத்துவம் வச்சிருந்தா இது ஹைப்போக்ரசி இல்லையா?
இப்ப நீங்க மோடி சார், இப்ப இப்ப இல்ல இல்ல இப்ப இங்கேருந்து போறவங்களாம் மோடியை மட்டுமா பார்க்கறாங்க?
அது
அமித்ஷா பார்க்கறாங்கல்ல, எல்லாரையும் பார்க்கறாங்கல்ல. அப்ப அவங்களுக்கு ஏன் சார் நீங்க மோடியை மதிக்காம அமித்ஷா பார்த்தீங்கன்னா கேட்கிறோம். இல்ல, அந்த இயக்கத்தில் முக்கிய புள்ளிகளாக அவர்கள் இருக்கிறார்கள். அது மாதிரி இங்கேயும் இருக்கிறாங்க. அதனால வந்து போய் பார்க்கறாங்க. அதெல்லாம் பெரிய தவறுன்னு சொல்ல முடியாது. அதெல்லாம் வந்து
இல்ல சார், அவரு ராகுல் ஒரு ஒரு பொறுப்புள்ள எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிற பண்ணலாம், கேள்வி எழுப்பலாம், குற்றச்சாட்டு வைக்கலாம். ஆனா அவர் பார்லிமெண்ட்ல போய் ஸ்டண்ட் பண்றாரு, தன் தன்னை வந்து வந்து மீடியா முன்னாடி ஒரு பெரிய ஆளா காமிச்சுக்கணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு குற்றச்சாட்டுக்கிறார்.
இல்லை அவர் அவருடைய
நீங்க இல்ல, நான் நான் கேட்கிறேன், நாடாளுமன்ற வளாகத்துல ஒரு மத்திய அமைச்சரை பார்த்து ட்ரைட்டர் அப்படிங்கிறாரு, அது எவ்வளவு பெரிய வார்த்தை
சார் இதை விட மோசமான வந்து சூழ்நிலை எல்லாம் பார்லிமெண்ட்ல வந்திருக்கு சார், வந்திருக்கு சார்.
இல்ல? அப்படி நடந்துக்கலாமா? இன்னைக்கு தமிழ்நாட்டுல செல்வ பெருந்தகை இருக்காரு, அவர் எத்தனை கட்சியில மாறி இன்னைக்கு Congressல இருக்காரு, அவரை என்னன்னு சொல்லுவாரு ராகுல் காந்தி அப்படின்னு கேட்கிறாங்க.
ம் இல்லை இல்லை அவர் வந்து இந்த இயக்கத்தை நம்பி வந்திருக்கிறார். அவருக்கு உரிய மரியாதையை கொடுத்திருக்கிறோம். நீங்கள் வந்து இப்போ கூட எங்கள் விஜயதரணி மேடம் வந்து எங்கள் கூட நெருக்கமானவர் தான். எங்கள் கட்சியில் நாலு தடவை எம்எல்ஏ இருந்தவங்க தான்.
கட்சி மாறுறது இயல்பு தானே, அதை தான் நானும் கேட்கிறேன்.
மாறினாலும் பிஜேபி அவருக்கு உரிய மரியாதையை கொடுக்க வேண்டும், அவருக்கு உரிய அந்த இடத்தை கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் அவங்க விரும்புகிறோம்.
எல் கரெக்டு, அதுதான்.
அது தப்பு இல்லை,
இப்போ அவ அவங்க அவங்களுக்கு எந்த சித்தாந்தம் பிடிக்குதோ எந்த கட்சி பிடிக்குதோ மாறுறாங்க.
இருக்கட்டும், தப்பு இல்லை.
அதுக்காக வந்து ஒருத்தரை ட்ரைட்டர்னு வந்து பப்ளிக்ல பொது வெளியில எப்படி சொல்ல முடியும்?
இல்லை சார், அது மாதிரி.
அதுதான் ஒரு, அதுவும் அவர் ஒரு சாதாரண ஆள் இல்லை, மத்திய அமைச்சர். அவரை பார்த்து எப்படி அப்படி ஒரு கேள்வி கேட்கிறார்? ஆ
அதனால நீங்க ராகுல் காந்தியினுடைய செயல்பாடுகள், அவர் உண்மையிலேயே வந்து இப்போதான் அனுபவத்தை கற்றுக்கொண்டே வருகிறார் என்று கூட சொல்லுவோம். ஏன்னா அவருடைய வயதுக்கு வந்து அவருடைய அரசியலில் ஈடுபட்ட பிறகு அவருடைய வளர்ச்சி தான் காட்டுகிறதே தவிர அவர் வீழ்ச்சியெல்லாம் நாங்கள் பார்க்கல.
சரி
அவரை நம்புகிறோம். அவர் இந்திய நாட்டில் வந்து Congress கட்சியை ஆட்சி பொறுப்புக்கு கொண்டு வருகின்ற அந்த வாய்ப்பு வரும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
சரி, நான் அந்த கேள்வியை நான் கேட்கிறேன் மேடம். இப்போ இல்லை, அப்படியே ராகுல்